வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் நடிகர் Ajith வெளியிட்டுள்ள ஒரு முக்கியமான அறிவிப்பு குறித்து பேசுகிறோம். அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். கடவுளே அஜித்தே அப்படின்னு அஜித்திடம் அடுத்த படத்துக்கான அப்டேட் தா தலைவா அப்படிங்கிற அடிப்படையில் அவருடைய ரசிகர்கள் ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணாங்க. சமூக வலைதளங்களில் அது ஒரு இதாக்குனாங்க. போகிற பொது இடங்களெல்லாம் அந்த முழக்கத்தை எழுப்பி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, கடவுளே அஜித்தே அப்படிங்கிறது. இது எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா வெளிநாட்டுக்கெல்லாம் போய் அங்கே கடவுளே அஜித்தேன்னு எடுத்து அந்த வீடியோவை ட்ரெண்ட் பண்ணுறதுங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்திருக்கு. விஜய் மாநாட்டில் கூட கடவுளே அஜித்தேன்னு கத்துனாங்கன்னு சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா அது அப்படி இல்லை, டப்பிங்க அப்படி நடக்கலை அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் வந்தது. எது எப்படியா இருந்தாலும் இது ஒரு விதமான அநாகரிகமான போக்கு அப்படிங்கிறத நடிகர் அஜித்தே உணர்ந்திருக்கிறார். ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். அஜித்தை பொறுத்தவரையும் கவனிச்சிங்கன்னா அவர் பொதுவாகவே தனது ரசிகர்களிடம், எப்பா என்னைய பற்றி அதிகம் நினைக்காதீங்க, உன் வயிற்றுக்கு நீ என்ன பண்ணுற, நீ என்ன சம்பாதிக்கிற, என்ன படிக்கிற, உன் குடும்பத்தோடு அதிகம் ஸ்பெண்ட் பண்ணு, நல்லா ஏர்ன் பண்ணு, நல்லா என்ஜாய் பண்ணு அப்படிங்கிற அந்த டோனில் வந்து தொடர்ச்சியாக பேசி வருபவராக Ajith அவர்கள் இருக்கிறார். ஒருபோதும் தனக்கு இருக்கக்கூடிய அந்த புகழ் வெளிச்சம் ரசிகர் வட்டத்தை தனக்காகவோ தன்னுடைய இமேஜ் பில்டப்புக்காண்டியோ அல்லது தான் அரசியலுக்கு வரப்போறேன் இல்லை ஏதோ ஒன்று பயன்படுத்தி அந்த கூட்டத்தை தனக்காக பயன்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறார். ஏற்கனவே அந்த ரசிகர்களால் தான் அவ்வளோ பெரிய வாழ்க்கை அஜித்துக்கு வந்தது. இன்னைக்கு அஜித்துடைய அஜித்துக்கு இருக்கக்கூடிய பணம், சொத்து, மதிப்பு, புகழ் எல்லாமே இந்த ரசிகர்கள் தந்தது தான். அந்த உணர்ச்சியோட Ajith இருக்கிறார். அதனால தான் எப்பா நீங்க எனக்கு தந்ததெல்லாம் போதும், போய் படிப்பா, என் படம் பார்க்கறது மட்டும்தான் உன் வேலையா, என் புகழ் பரப்புவது மட்டும்தான் வேலையா, என்னைய கை தட்டுறதும் விசில் அடிக்கிறதும் அல்டிமேட் ஸ்டாருங்கிறதும் ஏகேங்கிறதும் தலை அப்படின்னு சொல்றதும் இது மட்டும்தான் உனக்கு வேலையா, என் படம் முடிஞ்சுன்னா உடனே வீட்டுக்கு போய் படியா, வேலை பாரியா, குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் சரி செய்ய பாரியா. இந்த டோன்ல Ajith தொடர்ச்சியா பேசுறார். எனக்கு ரசிகர் மன்றங்கள் வேணாம், எனக்காக மன்றங்களை ஆரம்பிச்சு உங்க நேரத்தை வீணடிக்காதீங்க, cinema பார்க்கறதோடு அது முடிஞ்சு போச்சு. இந்த டைப்ல Ajith அவர்கள் தொடர்ச்சியா பேசி வருவது ஒரு மெச்சூரிட்டியான விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா எப்படியா தனக்கு புகழ் கிடைச்சிராதா, கூட்டம் கிடைச்சிராதா, அந்த கூட்டத்தை பயன்படுத்தி தனக்கான பில்டப் உண்டு பண்றது, அப்புறமேட்டு வார் ரூம் மாதிரி உருவாக்கி எதிர் நடிகரை பத்தி அசிங்க அசிங்கமா பேசுறது, இந்த மாதிரியான ட்ரெண்டு இப்போ ஒரு பத்து ஆண்டுகளாக அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம். இந்த நடிகர் படத்தை வந்து ரிலீஸ் ஆயிடுச்சா அது சரியில்லைன்னு சொல்லி வேலை செய்யறதுக்குனே ஒரு வார் ரூம் குரூப்பு, அந்த நடிகரை காலி பண்ணுறதுக்குன்னே ஒரு குரூப்பு, இப்படியே சில நடிகர்களே வார் ரூம் வச்சு தனக்கு போட்டி நடிகர்களை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் வந்துச்சு. நிறைய நடிகர் பேர் அடிபட்டுச்சு, உங்களுக்கே கூட தெரியும் யார் யார் பேர்லாம் அதில் வந்துச்சு.
இந்த நிலையில் Ajith அவர்கள் தொடர்ச்சியா ரசிகர்களை என்கிட்ட இருந்து நீங்க வந்து எதுக்குப்பா என்கூட ஒட்டிக்கிட்டு இருக்கீங்க, படம் வரும்போது பார்த்தா போதும், அதுதான் நாட்டுக்கு முக்கியம் அப்படின்னு அது சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அஜித்திடம் ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம், சினிமா நடிப்பு தவிர்த்து பிற நேரங்கள் எல்லாத்துலையும் தன்னுடைய மனைவி, மகள், மகன்களுடன் இருப்பதை அதிகம் விரும்புகிறார். அவர் ரொம்ப இயல்பா கேஷுவலாக இருக்கணும்னு நினைக்கிறாரு. பிரியாணி சாப்பிட்றது, ஹெலிகாப்டர் ஏதோ செஞ்சு பார்க்கறது, ஸ்போர்ட்ஸில் ஈடுபடுறது, கார் ரேஸ், பைக் ரேஸ், அவர் இந்த மாதிரியான ஆர்வங்களில் இருக்கிறார். அது சினிமாங்கிறது ஜஸ்ட் அவ்வளோதான். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு ஒரு படம் ஓடுதோ ஓடலையோ அடுத்து நான் என் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிடுறேன். ஆனால் நீங்கள் ஏன் என் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப இப்போ பார்த்தாலும் Ajith Ajith தலை இப்படி உயிரை வாங்கிட்டு இருக்கீங்க, போய் பிள்ளைக்குட்டியில் படிக்க வைங்கயா அப்படிங்கிற டோனில் தான் Ajith தொடர்ச்சியாக பேசுகிறாரு. அதனால தான் அந்த கடவுளே அஜித்தே அப்படின்னு உங்களுடைய முழக்கத்தை உண்டு பண்ணுறது, அப்படி ஒரு கோஷத்தை எழுப்புறது, பொது இடத்துல அநாகரிகமாக கத்துறதை வந்து அவர் கண்டித்து இது எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது, அஜித்துங்கிற பேருக்கு முன்னாடி இந்த கடவுளே, தலை, அல்டிமேட் ஸ்டார் இது எதுவுமே வேணாம்னு நான் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது எதுக்கு என்னை இப்படி அடையாளப்படுத்தி என்னை அசிங்கப்படுத்துறீங்க, இது எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது, ரொம்ப வேதனையாக இருக்குது, என் பேரை சொல்லி பொது இடத்தில் அநாகரிகமாக நடந்து கொள்வது என்னை அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்குன்னு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. இந்த ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்கிறது நல்ல விஷயம். சில பேர் மாதிரி அப்படி சுய மோகத்தில் ஆ என்னை கடவுள்னு சொல்கிறான், ஆண்டவர்னு சொல்கிறான், என்னைய வந்து அப்படி சொல்கிறான், என்னை பற்றியே இருபத்தி நாலு மணி நேரம் தமிழ்நாட்டில் சிந்திக்கிறாங்க, இந்த மாதிரியான ஒரு மனநோயோட ரசிகர்களை ட்ரீட் பண்ணாமல் ஒரு பெரிய கூட்டம் நமக்கு வந்துருச்சு, நம்ம தான் நம்பர் ஒன் நடிகர், பெரிய ஓப்பனிங் நான் என் அளவுக்கு வேற யாரும் கிடையாது, இதெல்லாம் அஜித்துக்கு தெரியும். இவ்வளோ தந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? அவங்கள அவங்கள தப்பா வழி நடத்தாமல் இருக்கணும். பெரிய இவங்களாம் முன்மாதிரியா இருக்க வேணாம், குறைந்தபட்சம் தப்பான வழி நடத்தாமல் இருக்கணும். அதே Ajith அவர்கள் வந்து செஞ்சிருக்காருங்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா கடவுளே அஜித்தேன்னு அவங்க ஃபேன்ஸ் கிளப்ல அடிச்சுக்கிட்டா பரவாயில்ல, பொது இடத்துல எப்ப பார்த்தாலும் கடவுளே அஜித்தேன்னு கத்துறதுங்கிறது இனி அது ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா கூட மாறும். ஏன்னா ரசிக மனநிலைங்கிறது சிந்திக்க தெரியாத ஒரு மனநிலை, ஒரு மந்தை மனநிலை அது. ஸோ அது அடுத்த கட்டம் தப்பா போய்விடாமல் ஒரு முற்றுப்புள்ளி போட்டிருக்கிறார் Ajith என்பது உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். அதுக்கு நம்ம அவருக்கு வாழ்த்தியே ஆகணும், அவருக்கு நன்றி சொல்லியே ஆகணும். ajith kumar அவர்கள் இப்படி ஒரு உருப்படியான காரியத்தை அவர் செய்திருக்கிறாருங்கிறப்ப அதுக்கான நன்றியை நம்ம செலுத்தணும். ஏன்னு கேட்டேன்னா, ரசிகர்கள் இப்போ எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு ரசிகர் மன்றத்தை திட்டமிட்டு உருவாக்குனார், தனக்கான ரசிகர் வட்டத்தை, தன் மேல் உள்ள இமேஜ், அபிப்பிராயங்கள். ஆனால் நல்லா கவனிச்சு பாருங்க, அதை ஒரு சுயநலத்துக்குன்னு சொல்லலாம், இவர் தன்னை உருவாக்கி அப்படி உருவாக்குறாருங்களாம். ஆனால் அதன் மூலமாக சிகரெட் குடிக்கக்கூடாது, மது அருந்தக்கூடாது, அம்மாவை தப்பா பேசக்கூடாது, பெண்களை மதிக்கணும்னு இந்த மாதிரி விழுமியங்களை வச்சார். சார் வாத்தியார் ரசிகன்டா, நான் தப்பா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை வந்து உண்டு பண்ணார். ரஜினிகாந்த் அவர்களும் தனது ரசிகர்கள் மத்தியில் எப்போதும் கமலஹாசனை பற்றி பெருமையா பேசுவார். தன்னுடைய போட்டி நடிகரான கமலஹாசனை பத்தி போட்டி இருக்கும். ரஜினி படமும் கமல் படம் வந்தா ரஜினி படம் தான் ஓடணும்னு ரஜினி நினைப்பாரு, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அப்படி இல்லைன்னா வாழ்க்கையே கிடையாது, போட்டியே கிடையாது. ஆனால் எல்லா இடத்துலையும் பாருங்க, இந்த புன்னை மன்னன் படத்துல எல்லாம் கமலஹாசன் வந்து அவ்வளவு புகழ்ந்து பேசுவார்.
ஃபென்டாஸ்டிக் ஹீரோ, இவரை மாதிரி ஒரு நடிகரை நம்ம பார்க்கவே முடியாது, என்ன மாதிரியான நடிகர் அவர், இவர் இருக்கிற காலத்தில் நானும் இருக்கிறேன் அப்படிங்கிறப்ப எனக்கு உண்மையிலேயே அது அதிர்ச்சியாக தான் இருக்குது, ஆச்சரியமாக தான் இருக்குது. இப்படி ரஜினி அடிக்கடி பேசுவார். அப்போ ரசிகர்கள் மத்தியில் நம்ம நம்ம தலைவரே கமலஹாசனை புகழ்ந்து பேசுகிறப்ப கமலஹாசனை பற்றி இழிவாக பேசுவதை குறைத்துக் கொள்வாங்க. ஏன்னா அதை மோட்டிவேட் பண்ணலை, தன்னுடைய ரசிகர்கள் தப்பாக போகிறத. ரஜினிகாந்தும் அந்த விஷயத்த பண்ணாங்க. விஜயகாந்த் அவர்கள் இந்த ரசிகர் மன்றங்கிற கான்செப்ட்லாம் விட்டு அது ஒரு சமூக நற்பணி மன்ற இயக்கம் மாதிரி, ஒரு அரிமா லயன்ஸ் கிளப் மாதிரி ரசிகர் மன்ற நடிப்பு சினிமா துறையில் இருக்கும்போதே விஜயகாந்த் தனது ரசிகர்களை ஒரு ஊரில் ஒரு பெரிய விஷயம்னா பாருங்கப்பா, யாருக்கா பிரச்சனைனா நம்ம கேப்டன் நம்ம விஜயகாந்த் மன்றத்துலேருந்து செய்யணுங்கிற மாதிரி இருக்கணும்ப்பான்னு அவர் ஒரு தொண்ணூறுகள்ல இருந்தே அந்த மாதிரியான ஒரு கான்செப்டில் தான் ரசிகர் மன்றங்களை வளர்த்தாரு, அரசியலுக்கு வருவதற்கு முன்பு இருந்தே. ஆனால் அந்த விஜய் ajith காலகட்டம் மட்டும்தான் கொஞ்சம் ரொம்ப வெளிப்படையாக அசிங்கமாக ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிட்டாங்க. இமயமலையில் என் கொடி பிறந்தால் உனக்கு என்ன அப்படின்னு. உடனே விஜய் வந்து ajith மாதிரியே தொப்பையை வச்சு பாடி ஷேமிங் பண்ணி குண்டு மாங்கா தோப்புக்குள்ளேன்னு சச்சின் படத்துல பாட்டு பாடுறது, எவன்டா தலைன்னு கேட்கறது, உன் தலை முண்டை தாங்க வைடான்னு சொல்றது, என்னடா வாழ்க்கை வட்டம் சதுரங்கிறன்னு திருப்பி பஞ்ச் டைலாக் பேசுறது. இந்த ஒரு ரெண்டாயிரத்தி ஒரு மூணு நாலு ஒரு ரெண்டாயிரத்தி மூன்று நான்கு இந்த காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி அஞ்சு வரையும் நினைக்கிறேன் இந்த சண்டை வந்து ரொம்ப மோசமாக போயிட்டு இருந்தது. அது ரசிகர்களை ரொம்ப உசுப்பேத்துச்சு. ரொம்ப உசுப்பேத்தி ajith ரசிகர்கள் விஜய் ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப கேவலப்படுத்திக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்தது. தெருக்கள் எழுதி போட்டிருப்பாங்க மதுரையில், மேகம் கருத்தா மழை அஜித்தை எதிர்த்தா கொலை அப்படின்னு. அப்போ இந்த அளவுக்கு ரசிகர்களை வந்து ரொம்ப ஃபால்ஸ் சென்ஸ் ஆஃப் ஹீரோயிசம்ங்கிற அந்த கான்செப்டுக்குள்ளே போச்சு. ஒரு அரசியல் படுத்தப்படாத கூட்டம் கடைசியில் எப்படி ஒரு தனி மனித துதிக்கு இதாகி வீணா போகுதுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். இந்த மாதிரியான நேரத்தில் ajith அவர்கள் இப்போ ரொம்ப ஒரு மெச்சூரிட்டியாக இருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஐந்திலிருந்து ajith கிடையாது, ரொம்ப ஒரு மெச்சூரிட்டியாக இருக்கிறாரு. தன்னுடைய போட்டி நடிகர் அரசியலுக்கு போயிருக்கிறாரு, அவருக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த நேரத்தில் அதுக்கு எதிராக பேசுறது இல்லை அதை ஆதரிக்கிறதுன்னு எந்த இதுவும் இல்லாமல் ரசிகர்களை தனிப்பட்ட முறையில் அவங்க அரசியல், அவங்க குடும்பம், அவங்க வாழ்க்கை, அவங்க காதல்னு அவங்க வாழட்டும். எனக்காக இப்படி கத்துறது ஏன் ஏன் அப்படி கிறுக்க மாதிரி இருந்துக்கிறீங்க அப்படிங்கிறத பலமுறை அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த விதத்தில் இந்த கடவுளே அஜித்தேங்கிற விஷயம் பரவுறதை நினைச்சு வருத்தப்படுகிறார். அவர் ஒன்றும் சந்தோஷப்பட்டு என்கரேஜ் பண்ணல, பார்த்தேல எனக்கு தான் பங்கு எல்லாமே அப்படின்லாம் அவர் சந்தோஷப்படல, வருத்தப்படுறாரு. என்னடா, ஏன்னா அவருடைய வயது இப்போ ஐம்பது வயது இருக்கு அவருக்கு, ஐம்பது வயது. அவரும் ஒரு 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 குழந்தைகளுக்கு அப்பா, மகன் மகளுக்கு அப்பாங்கிறப்ப அந்த மாதிரி ரசிகர்களை நினைக்கிறார். இப்போ இதே மாதிரி அந்த வீட்லேயும் குழந்தைங்க இருக்கும், நல்லா படிக்கணும், நல்லா வரணும், நம்ம பிள்ளைங்க மட்டும் நல்லா வரணும்னு நினைக்கக்கூடாது. நமக்கு காசு பணம் எல்லாம் இருக்குது, பட் இல்லாதவங்க ஒரு நல்ல லைஃப் ஸ்டைல் வரணும். இப்படி ரசிகர்கள் பின்னாடி நடிகர்கள் பின்னாடி போய் வாழ்க்கையை வீணடித்து விடக்கூடாது அப்படிங்கிற மைண்ட் செட்டில் சொல்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் இந்த சினிமா ரசிகருங்கிறது மிகப்பெரிய பின்னடைவு தான். இளைஞர்களை அரசியல்படுத்த விடாமல் பின்னுக்கு தள்ளுவதில் இந்த சினிமா ரசிக மனநிலை உண்டு. நடிகர் கார்த்திக்காக கன்னியாகுமரி திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூரில் ஒரு தேட்டரையே அடிச்சு நொறுக்குனாங்க ஓப்பனிங் சாங் பிரச்சனையில். இது மாதிரி ரஜினிக்காக எவ்வளோ சண்டை. இப்போ குணா தளபதி வந்தப்ப குணா கட் அவுட்டெல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டாங்க. மதுரை அபிராமி தேட்டரோ ஏதோ ஒரு தேட்டரில் பெரிய பிரச்சனை வந்திருக்கு. ரஜினி கமல் படம், ரஜினி கமல் படம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒன்றாவே ரிலீஸ் ஆகலை. மும்பை எக்ஸ்பிரஸும் சந்திரமுகியும் தான் ரிலீஸ் ஆச்சு. அது பெரிய லெவலில் இதாகலை. அது சந்திரமுகி மட்டும் தான் ஓடிச்சு. மும்பை எக்ஸ்பிரஸ் ஒரு வாரத்தில் காலியாயிடுச்சு. ஸோ பெரிய நடிகர்கள் படம் ரிலீஸ் ஆகுறப்ப அதை ஒரு அந்த ரசிகர்களிடம் இருக்கக்கூடிய அந்த சண்டை போடுற மைண்ட் செட்டை தூண்டி விட்டு குளிர் காஞ்சு அது ஒரு விநியோக செய்கிற தயாரிப்பாளர்கள், சினிமா தேட்டருக்காரங்க எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு சதியாக கூட இருக்குது. ரசிகர்கள் எந்த அளவுக்கு தனக்கு இருக்குத்தனமாக இருக்கிறாங்கிறத வச்சு நடிகர்கள் அடுத்த படத்துக்கு அமௌண்ட் ஏற்றுறது. பார்த்தேல என் படம் ரிலீஸ் ஆனால் மூணு பேர் சாகுறான் பார்த்தல என் மாச அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க. இப்போ கூட விஜய் வந்து நான் போனால் நிவாரணத்துக்கு போனால் கூட்டம் கூடிரும், என் ரேஞ்சே வேற அப்படிங்கிற மாதிரி நிவாரணம் செய்யும்போது கூட என்னால் போக முடியாதுங்கிறார். ஏன்னா அவர் நடிகர் மனநிலையில் இருக்கிறார். நான் நடிகர் மனநிலை, என் ஃபேன்ஸ்லாம் நான்லாம் போனால் அவ்வளவுதான், அந்த ஏரியாவே கலாட்டாவாயிரும், இந்த மைண்ட் செட்டில் தான் இருக்கிறாங்க. இந்த நிலையில் Ajith அவர்கள் மிக தெளிவாக, எப்பா Ajith Ajith தான், இந்த ஏகே, அல்டிமேட் ஸ்டார், தலை, கடவுளே இந்த மாதிரிலாம் என் பேருக்கு முன்னாடி சேர்க்காதீங்க, தேவையே இல்லை என்று ரொம்ப பொறுப்புணர்வுடன் செஞ்சிருக்காங்க. வயது ஏற ஏற ajith kumar அவர்களுக்கு ஒரு நல்ல அனுபவம், நல்ல ஒரு முதிர்ச்சி, நல்ல ஒரு மெச்சூரிட்டி இருக்கு. எனக்கு Ajith படங்களை விட படங்களுக்கு அப்பாற்பட்டு Ajith சில சமயங்களை பேசுகிற ஸ்டேட்மெண்ட் ரொம்ப சமூகத்துக்கு மெசேஜாக இருக்கு. மதம் பார்க்காதீங்க, நீங்கள் தேசம் விட்டு தேசம் போ போகும்போது யார் யா என்ன மதம், ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷன் யாருன்னே தெரியாது, ஆனால் வெறுக்கிறான். என்னன்னு கேட்டால் அவன் இந்த மதத்தை சேர்ந்தவன், அதனால் நான் வெறுக்கிறேன். இதெல்லாம் எவ்வளோ முட்டாள்தனம்னு Ajith இடையில பதிவு செஞ்சார். நடிகர் சத்யராஜ் கூட அதை எடுத்துக்காட்டி தம்பி Ajith குமாருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டிருந்தாரு. இப்போ அதை ரசிகர் மன்றங்களை இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, என்கரேஜ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. கடவுளே Ajith ஏன் பொது வழியில கத்தாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. நல்ல வேளை ஒரு புஸ்டா வச்சிட்டார். இல்லைன்னா பைத்தியகாரத்தனமா பலாசர கடையில் அண்ணாச்சிகளில் இப்போ காய்க்கில் உளுந்து பருப்பு கடவுளே அஜித்தே அப்படிங்கிற மாதிரினா அது ஒரு மனநிலையாயிரும், மனநோயாயிரும். Ajith போன்றவர்கள் அது உடனடியாக இப்போ ஒரு முற்றுப்புள்ளி வைத்ததுங்கிறது பாராட்டுக்குரியது. தனக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது, தனக்கு ஒரு கூட்டம் இருக்குங்கிறதுக்காக, தனக்காக தன்னுடைய சுயநலத்துக்காக அவர்களை அப்படியே ஒரு மந்தையா ஒரு ரசிக மனநிலையில் வைத்திருக்காம அவர்களையும் ஆளுமைகளாக சிந்தனையாளர்களாக நீங்கள் தனிப்பட்ட உங்கள் வாழ்வுக்காக வாழுங்க, யாரோ ஒரு நடிகருக்காக வாழாதீங்க என்று Ajith அவர்கள் தொடர்ச்சியாக பேசி வருவது மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். Ajith படம் பிடிக்கும்னா அடுத்த படம் வேணுங்கிற அப்டேட் தேவையாக இருந்தால் அது ஒரு மரியாதையாக கேளுங்க, நாகரிகமாக கேளுங்க. நீங்கள் கேட்கறதுனாலலாம் ஷூட்டிங் சீக்கிரம் முடிஞ்சிடாது. அது Ajith கையிலையும் இயக்குனர் கையிலையும் தயாரிப்பாளர் கையில தான் இருக்குது. அதெல்லாம் உங்கள் ஆர்வத்தை வெளிப்படுத்துங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. யாருக்கு வேணாலும் ரசிகராக இருக்கலாம், அதுலேருந்து தப்பும் கிடையாது. இந்த மாதிரியான ரொம்ப ஒரு ஃபால்ஸ் சென்ஸ் ஆஃப் ஃபூலிஸ் இது மாதிரி விஷயங்களை தயவு செய்து நிப்பாட்டுங்க. Ajith போன்ற நடிகர்கள் தனது ரசிகர்களுக்கு இப்படி ஒரு அறிவுரையை கொடுத்திருப்பது மற்ற நடிகர்களுக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த விஷயத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அந்த விதத்தில் ஜீவா சினிமா அஜித்துக்கு பாராட்டுகளை தெரிவிக்கிறது. Ajith ரசிகர்களே, உங்களுடைய அபிமான நடிகர் என்ன சொல்லியிருக்காரோ அதன்படி செயல்படுங்க. வீடு, குடும்பம், படிப்பு, வேலைவாய்ப்புன்னு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுங்க. நியூ இயர் வரப்போகுது. அடுத்த புத்தாண்டிலிருந்து Ajith படம் வருது வரலைங்கிறத விடுங்க, உங்கள் லைஃப்பை நீங்கள் முன்னேறிக்கிறத அதற்கு என்ன வழிங்கிறத பாருங்க. இதைத்தான் அஜித்தும் விரும்புகிறார். இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகள், பல்வேறு விஷயங்கள் உங்களை தொடர்ந்து வரணும்னா ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க.